அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் இன்றைய பதிவு விடுகதையும் அதற்குரிய விடைகள் பகுதியும் அதற்குரிய படங்களும் இத்துடன் இணைத்து தரப்படும். விடு இன்றைய விடுகதை. வெள்ளைக்காரன் தோட்டத்திலே மேலே பச்சை கீழே வெள்ளை முள்ளங்கி. வெள்ளை சட்டைக்காரன் வேடிக்கைக்கு கெட்டிக்காரன் கண்ணாடி. வெள்ளை தண்ணீரிலே வேசி ஆடுகிறாள் மத்து. வெள்ளை துணி போர்த்திருப்பான் சின்ன பூவம்மாள் கொழுக்கட்டை. வெள்ளை மாளிகைக்கு வாசல் இல்லை வழியும் இல்லை கோழிமுட்டை. வெளுத்த ஆளுக்கு கருத்த தலைப்பாகை தீக்குச்சி. வெறும் காற்றில் பருவத்தவன் பருத்தவன் வரும் காற்றில் பறந்திடுவான் பலூன். வேட்டையாடாத மான் ஆனால் வேடர்கள் நிறைந்த மான் அந்த மான். வேலியை தாண்டி வெள்ளை குதிரை போய்விட்டது பருத்தி. அடிக்காமலே பிள்ளை அலறி துடிக்குது அது என்ன? சங்கு. எவ்வளவு தண்ணீர் குடித்தாலும் இவன் வயிறு நிரம்பாது அவன் யார்? கடல். ஊசி முனையில் ஒய்யா சங்கீதம் அது என்ன? இசைத்தட்டு. பச்சை ஓட்டம் சிவப்பு நிறுத்தம் அது என்ன? போக்குவரத்து சிக்னல். மின்சாரம் இல்லாத டியூப்லைட் பளிச்சுன்னு எரியுது அது என்ன? நிலா. பச்சை குடத்திற்குள் இனிப்பான பானம் அது என்ன? இளநீர். தாளை கொடுத்தால் தின்னும் தண்ணீர் குடித்தால் மடியும் அது என்ன? நெருப்பு. தண்ணீரில்லா பொட்டலிலே தாவி செல்லும் கப்பல் அது ஒட்டகம். தண்ணீரிலே துள்ளாட்டம் தரையிலே தள் தள்ளாட்டம் அது என்ன? மீன். அச்சு இல்லாத சக்கரம் அழகு காட்டும் சக்கரம் அது என்ன? வளையல். அம்மா கொடுத்த தட்டில் நீர் ஒட்டவில்லை அது என்ன? தாமரை இலை. காக்கை போல் கருப்பு வா வாயால் மென்றால் நீலம் அது என்ன? நாவல் பழம். மண்ணுக்குள்ளே வெள்ளிக்கட்டி அது என்ன? முள்ளங்கி. நீந்த தெரியாத சின்ன பையன் நீருக்குள் குதிக்கிறான் அவன் யார்? கிணற்று வாளி. ஆண்டுக்கு ஆண்டு வரும் வரி அடுத்தடுத்து வரும் வரி அந்த வரி என்ன வரி? ஜனவரி பிப்ரவரி. இரத்த ஓட்டம் நின்றால் எந்த ஆட்டமும் இல்லை அது என்ன? இந்த ஓட்டம் சாரி இந்த ஓட்டம் நின்றால் எந்த ஆட்டமும் இல்லை அது என்ன? இரத்த ஓட்டம். கொம்பு நிறைய கம்பு தொட்டுப்புட்டா வம்பு அது என்ன? தேள். பஞ்சு இல்லாமல் நூல் விற்கும் பழைய தொழிலாளி யார்? சிலந்தி. பறந்த காட்டேரிக்கு பக்கமெல்லாம் ஜடை அது என்ன? ஆலமரம். விடுகதையும் அதற்குரிய விடைப்பகுதியும் பார்த்தோம். இந்த ஒவ்வொரு விடுகதைக்கும் சில படங்கள் இத்துடன் இணைக்கப்படும். படத்தையும் விடுகதையும் பாருங்கள், அதற்குரிய விடையும் பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
விடுகதையும் அதற்குரிய விடைகள் அதற்குரிய படங்கள் தான். தொடர்ந்து உங்களுக்கு ஒவ்வொரு விடுகதைக்குரிய படங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த படங்களை பாருங்கள், கருத்துக்களை உணருங்கள். நன்றி, வணக்கம்.